தள்ளு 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 தள்ளு. கை பிடிச்சாலும் கூட்டம் போறது, பிள்ளை பார்த்தாலும் கூட்டம் போறது. ஏன்டா அப்படி அரிசி மூட்டை மாதிரி சாயிருக்கியா?
தள்ளி விட்டுட்டு நக்கலா பண்ற சொறி முத்து.
சொறி முத்துன்னு அரைஞ்சு பல்ல கழட்டி போடுவேன். சொறி முத்து ஐயனார்னு அழகா கூப்பிடுறா. முதல்ல சொறி முத்துங்கிறது, அப்புறம் ரிய தூக்குறது, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா சுருக்கி சுருக்கி முத்தையும் தூக்கிட்டு சூனா வரைக்கும் வர்றது. பேத்து போடுவேன். இல்லன்னா மணியாடி சாமின்னு கூப்பிடுங்கடா.
சரியா, மணியாடி சாமின்னு கூப்பிடுறேன். ஆக வேண்டியதை பாரியா.
சரிடா, இப்ப யாருக்கு பேய் பிடிச்சிருக்கு? கிழவிக்கா? ஏன்டா அந்த ஊர்ல கிழவிக்கலாமாடா பேய் பிடிக்குது? என்ன பேய்களுக்கு கூறு இருக்கட்டு போச்சா? ஆமா, அந்த கிழவி யாரு?
எங்க ஆத்தா பொண்ணு தாயி.
உங்க ஆத்தா பொண்ணு தாயா? கொஞ்சம் இரு. வாடா வாடா, நம்ம கிழவி அப்பா. டேய், ரெடி ஆயிக்க.
சரிண்ணே.
ஆமா, உன் பேர் என்ன?
அதான் பொண்ணு தாயின்னு சொன்னாங்கல்ல.
டேய், நான் பேயோட பேரை கேட்டேன்டா, பேப்பல கொஞ்சம் சும்மா இருடா. டேய், உன் பேர் என்னன்னு கேட்டல?
தாயி.
உன் ஊர் எது?
பாரப்பட்டி.
உன் வயசு என்ன?
வயசு 21.
21 வயசா? ஆமா, 21 வயசு அழகு இந்த கிழவி மேல வந்து குடியேறி இருக்கே, என்ன காரணம்?
எங்க ஊர் கறிக்கடை பாண்டி என்ன கல்யாணம் பண்ண காத்துட்டு போயிட்டான்டா.
சரி, அதுக்கு இந்த கிழவி மேல வந்து ஏறி இருக்க நீ?
முதல்ல நடக்கல. பாண்டி வரசல்டா, அவங்க கூட ஃபர்ஸ்ட் நைட் முடிச்சுட்டு தாண்டா நான் வெளியே போவேன்.
ஃபர்ஸ்ட் நைட்ட முடிச்சுட்டு தான் போவையா? இந்த உடம்புல இருந்து ஃபர்ஸ்ட் நைட் பண்ணா கிழவில செத்து போவா?
ஆசைத்தால் கவலை இல்லடா, என் ஆசை நிறைவேறும்டா.
ஆசை நிறைவேறணும்னா ஒரு சாராயத்தை கேளு, சூட்ட கேளு. அதை விட்டு விட்டு ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ஏற்பாடு பண்ணணும்னா இதெல்லாம் நாங்க சட்டம் பண்ணி தர முடியும் உனக்கு.
சொன்னதை செய்த இதை.
ஏய், இத பத்தி ஏன்டா பேசாத, உன்னோட இங்க ஜாஸ்தியா இருக்கு. நாங்கெல்லாம் சுருட்டி உருட்டி சுருக்கி வச்சிருக்கோம். வாயில கொஞ்சம் மரியாதையா ஓடிரு நீ.
முடியாது.
போக மாட்டியா?
கோடாங்கி வந்திருக்கேன், கோமாரி பேய பேர சொல்லு, அதான் சாராயம் வாங்கி தரேன், தயங்க வேணா ஊற சொல்லு.
டேய், இது சரிப்பட்டு வராது, என்ன சாட்டையறா.
சாட்டை கொண்டு வரல.
சாட்டை கொண்டு வரலையா? டேய், வர வர உன் சேட்டையில அதிகமா இருக்கு. இங்க பாரு, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு உன் தலையை கிள்ளி ஏதாச்சும் ஒரு பேய்க்கு காவு கொடுக்க போறேன். அதுக்கப்புறம் தான் நீ போடா, போய் வாழ மாட்டேன். எடுத்து வாடா, போடா.
யோ, வாய மட்டும் எடுத்துட்டு வாயா.
ஏன் நீ போக மாட்டியா? உனக்கு ஏன் அப்படி கத்திக்கிட்டே இருக்க? சும்மா பயமுத்துற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காத. ஆமா, இதுக்கெல்லாம் நாங்க ஒண்ணும் பீதியெல்லாம் ஆக மாட்டோம், தெரிஞ்சுக்க. ஆக போடி ஆத்தா, நாங்க உன்ன மாதிரி கொல்ல பைய பார்த்து வைக்க.
டேய் ஓடா
ஏய், வாடா சீக்கிரமா.
ஓ
எது வாடா,
ஓடா டேய்,
சீக்கிரம் வாடா. ஏண்டா டேய், ஒரு மனுஷன் தனியா விட்டு இவ்வளவு நேரம் கழிச்சா வர்றது?
இந்தாங்கண்ணே.
ஓட்டனா திட்டம் போட்டே வேலை பாக்குற நீ. ஏய், இந்த பார், என்ன பத்தி உனக்கு தெரியாது, நான் ரொம்ப பயங்கரமானவன். கொல்லிமலை பேயி, மோகினி பிசாசு, ரத்த காட்டேரி எல்லாம் ரத்தம் கக்க ஓட வச்சவன். எனக்கு பண்ணாம அந்த கிளவியை விட்டு விட்டு ஓடிரு.
என் சாதனை பத்தி உனக்கு தெரியுமாடா?
என்ன உன் சாதனை?
ஓடுற ரயில உயிரோடு வந்து ரெண்டு துண்டு ஆனவடா.
அதுக்கு
அந்த மாதிரி நீ விழுவியா?
ஓடுற ரயில்ல நான் போய் விழுவா? இது சரிப்பட்டு வராது. இப்ப உன்னை வெளுக்கிற வெளுல நீ எப்படி ஓட போறன்னு மட்டும் பாரு. என் காத்தாடி. ஏண்டா, என்ன கிளை வாயில இருந்து பழைய ஆரன் சவுண்ட் வந்து கப்புன்னு மூடிக்கிடுச்சு, என்னன்னு பாரு.
தெரியலையே.
என்னடா
அண்ணே, கிளவி செத்து போச்சு.
செத்து போச்சா?
ஆமாண்ணே, தானா போற உசுர தடியில அடிச்சு கொன்ன மாதிரி கொன்னுட்டீங்களே.
என்னடா சொல்ற? ஐயோ, கிளவி செத்து தெரிஞ்சா கூடவே நம்மளையும் செத்துடா அனுப்பிடுவாங்க.
எது எப்படியோ முதல்ல என்ன காப்பாத்துங்க.
செருப்பு பிஞ்சிரும். நான் எப்படி தப்பிக்கணும் அதை ஃபாலோ பண்ணி தப்பிக்க பாரு. எப்படி தப்பிக்க போறேன்னு எனக்கே தெரியல. நான் என்ன பண்ணுவேன்? யாய் காத்தாயி போயிரு போயிரு.
அதான் போயிருச்சே.
டேய் சும்மா ரா, தப்பிக்கிறதுக்கு புது ரூட்ட போறா, பேசாம ரா. ஏய் இப்ப நீ போகல. வா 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 அப்படி. ஏய் என்ன நிக்கிற? வெளியே வந்தாச்சுல ஏன் நிக்கிற? போ. என்ன பல்ல காட்டிட்டு இழிக்கிற? அடி பாவி காத்தாயி, கிளவிய கொன்னுட்டையா?
கிழவி செத்து போச்சா?
உன்னை விட மாட்டேன், உன்னை விட மாட்டேன். எங்க ஊரு கிளவிய கொன்னதுக்கு உன்னைய கட்டி வச்சு அடிக்கல. நான் சொல்லி முத்தையா மரத்து மேல ஏறியா?
ஐயோ, மொத்தத்துல கிழவிய கொன்னுட்டாங்களேயா.
அட கிழவி விடியா, அது இன்னைக்கெல்லாம் நாளைக்கு போற கெட்டதா?
உன்னை விட்டுருவனா? நீ எங்கேயும் தப்ப முடியாது.
அங்க பாரியா, தான் உயிரியே படைய வச்சு அந்த பேய விரட்டி பிடிக்க என்னமா போராடுறாரு.
இறங்கிரு, இறங்கிரு, மரியாதையா இறங்கிரு.
இந்த மாதிரி ஒரு சாமியாரு நம்ம ஊருக்கு கிடைப்பாரா?
சாவ மரத்தை விட்டு இறங்கு, இறங்கு.
முதல்ல அவரை கையெடுத்து கும்பிடுங்க ஐயா.
அப்பாடா, நம்பிட்டாங்க. ஏய் மரத்தை விட்டு இறங்கி எங்க ஓடுற? எறாந்த வழக்கு மாற தப்பிச்சோம்டா. சொரிமுத்து ஐயனாரே, ஒரு குலக்கேசில இருந்து உன் பிள்ளைய காப்பாத்திட்டப்பா.
ஆமாண்ணே.
இந்த உலகத்துல எந்த ஊர் எந்த கண்ட்ரி டெவலப் ஆனாலும் இந்த ஊர் மட்டும் டெவலப் ஆகக்கூடாது. அப்பதான் என்ன மாதிரி டுபாகூர் சாமியார்லாம் பொழப்பு நடத்த முடியும்.
கைதட்டி கைதட்டி.